நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர்கள் வாகனங்களை ஓரமாக நிறுத்தவும் காவல்துறைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிம்மக்குரல் நாயகன் பாசாங்கரை மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க பாசாங்கரை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் கவின் கருப்பன் காளை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் குருவித்துறை ஜி ஆர் கார்த்தி அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் விளையாட்டு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் கவின் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே நான்கு கோபுரங்கள் சூழ வைகை நீர் புரள எந்நேரமும் அன்னை கிளியை கையிலேந்தி அரசாளும் மீனாட்சி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் குருவித்துறை ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கும் பதினெட்டு கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை முத்தமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டாம்.
அண்ணே சப்ஜூட்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா? மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஜெயப்பாண்டி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட.
ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவாக
விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான திருப்பரங்குன்ற மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அழகோர சீட்டிய கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
குருவித்துறை ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினையே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசின் புகழை நிலை நாட்டிட குருவித்துறை ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே வாவிட மருதூர் வெற்றி அண்ணே, வாவிட மருதூர் வெற்றி அண்ணே.
கொஞ்சம் இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்க கோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். இப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். காலில் இண்டிவிஜுவலா முட்டிடக்கூடாது, மாட்டை மறிச்சு உட்காந்துடக்கூடாது, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, மாட்டு மேல தவிரக்கூடாது. கவனமா விளையாடுங்க. மாட்டுக்கு எந்த ஒரு இடையூறு செய்யாம கவனம் விளையாடும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
காலம் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட பொட்டப்பனையூர் அழகு கோனார் பிரதர் சார்பாக ஸ்ரீ மின்னடியான் துணையோடு தஞ்சாவூர் மாவட்ட பட்டுக்கோட்டை வட்டம் பள்ளிக்கொண்டான் முகேஷ் அவரது வேடன் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ஐயனார் ஊர் காவலன் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவாக விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
அண்ணா, இந்த மெயின் ரோட்ல இருக்க வாகனங்களை தயவு செஞ்சு எடுத்துருங்க. போலீசார் வராங்க, ஃபைன் போட போறாங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் புகழ் வடமாடு புகழ் அன்பு அண்ணன் பூலாம்பட்டி மண்ணின் மைந்தன் அலெக்ஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே சப்ஜெக்ட் அண்ணே ஆரவாரம் பண்ணக்கூடாதுண்ணே, வெளியில உட்காந்துரு சப்ஜெக்ட் உட்காருங்க, போய் உட்காருங்க, இப்போ சப்ஜெக்ட் கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துட மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம் அல்ல ஜோரா சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அப்ப சப்ஜெக்ட்
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் தயவு செஞ்சு கொஞ்சம் பின்னாடி வாங்க, மாடு தெரியல.
அண்ணே டீம் சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ண தெரியுமா என்னண்ணே?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
விதிமுறை தெரியுமில? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாறு
வதிக்க போவது ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஒன்பது நண்பர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். அண்ணே முன்னாடி இருக்கிற கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட பொட்டப்பனையூர் அழகு கோனார் பிரதர் சார்பாக ஸ்ரீ மின்னடியான் துணையோடு தஞ்சாவூர் மாவட்ட பட்டுக்கோட்டை வட்டம் பள்ளிக்கொண்டான் முகேஷ் அவரது வேடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவாக விளாச்சேரி விஸ்வ அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் தயவு செஞ்சு இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க, மாடு தெரியல, வாங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
அண்ணே உட்காருங்க, இல்ல ஓரமா வாங்கனே, மாடு தெரியல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
லாஸ்ட் ஃபார் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை சீமையா?
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியான திருப்பரங்குன்ற மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. சப்ஜூட் ஆரவாரம் செய்யாதீர்கள், இதுக்கு மேல சொல்ல மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் கவின் கருப்பன் காளை.
அந்த காளையினை எப்படி
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்து சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். சீட்டியல் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கவனம், ஆரவாரம் பண்ணக்கூடாது. அப்ப சப்ஜெக்ட் தெரியாத கவனம் கவனம். அப்ப கவனமா இறக்கி விடுங்க. அப்ப அவரை அவரை கவனமா இறக்கி விடுங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் குருவித்துறை ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்களை சரியாக பதினெட்டு நிமிடம் ஐம்பத்தி மூன்று வினாடி. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஆனா இந்த விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டியை தவிர்த்து மத்த எல்லாரும் வெளியே போயிடுங்க. பேச்சு குத்துறவங்க தவிர்த்து மத்த எல்லாரும் வெளியே போயிடுங்க. அண்ணே விழா இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து இருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பனன் மேற்கு ஒன்றிய இளைஞரனுடைய மதிப்பிற்குரிய அன்பன் மேற்கு ஒன்றிய இளைஞரின் முகுந்தன் அவர்களுக்கு எம்என் Jallikattu நண்பர்கள், சாப்டூர் Jallikattu நண்பர்கள், S V U K Nari brothers அவர்கள் சார்பாக முகுந்தனின் அன்பு தம்பிகள் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பாசத்திற்குரிய அன்பண்ணன்.